இலங்கையில் இலங்கை அரசியல் வரலாறு என்பது தாமதித்தல் என்பது இல்லாமல் போவதற்கு அர்த்தம். ஒரு விடயம் உரிய காலத்துக்குள் விரைந்து செய்யப்படாமல் தாமதிக்கப்படுமாக இருந்தால் அது நடைபெறாது என்பதுதான் உண்மை. அதுதான் இலங்கையுடைய கடந்த எண்பது வருஷத்து அனுபவம். இந்த விடயம் தான் இப்பொழுது நடக்கின்றது. நாங்கள் வந்தவுடன் அரசியலமைப்பை கொண்டு வருவோம், நாங்கள் வந்தவுடன் நிறைவேற்றி ஜனாதிபதி முறையை ஒழிப்போம், நாங்கள் வந்தவுடன் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்போம் அப்படி. ஆனால் இன்று எதுவுமே நடக்கவில்லை. ஏனென்றால் வந்த பிறகுதான் பிரச்சனை. நாங்கள் வந்தபின் கள்வர்களை எல்லாம் பிடிப்போம், கொள்ளையிடப்பட்ட தேசத்தின் செல்வங்களை எல்லாம் திரட்டி கொண்டு வந்து மீளவும் இங்கு கொண்டு வருவோம் எல்லாம் சொன்னார்கள். எதுவுமே நடக்கவில்லை. இந்த என்பிபி கட்சியினரோ ஜேவிபி கட்சியினரோ தமிழ் மக்களுக்கு பிரச்சனை, அரசியல் பிரச்சனை இருக்கின்றது, இந்நாட்டில் ஒரு இனப்பிரச்சனை இருக்கின்றது என்று அவர்கள் இதுவரையும் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவர்கள் மறுவகையில் அவர்கள் இனப்பிரச்சனை என்று ஒன்று இல்லை, பொருளாதார பிரச்சனை மட்டும்தான் இருக்கின்றது, சமூக பிரச்சனை தான் இருக்கின்றது தான் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் இதில் சாதகமான நிலைமையை சிந்திப்பதற்கு கூட தயாராக இல்லை என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எங்களை சமூகமாக, எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் ஒரு தற்சார்பு பொருளாதாரமாக, ஒரு நிலை பேறான வளங்குன்றா மேம்பாட்டுக்கான அபிவிருத்திக்கான பொருளாதாரமாக எங்கள் பொருளாதாரத்தையும் எங்களுடைய சமூக செயற்பாடுகளையும் எங்களுடைய மூலதன ஆக்கத்தையும் எங்களுடைய மனிதவள மேம்பாட்டையும் எங்களுடைய நிறுவனங்களின் உருவாக்கத்தையும் எல்லாவற்றையும் நாங்கள் தான் செய்ய வேண்டும். காத்திருப்பது என்றது ஒரு விரயமாகத்தான் அமையும். வெறுமனே அபிலாசைகளை கூறிக்கொண்டு நாங்கள் காத்திருப்பது எந்த விதத்திலே பொருத்தமற்றது. எனவே நாங்கள் நீண்ட கால காத்திருப்பை தவிர்த்து செயற்பாடுகளில் முழுமையாக இறங்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து பிறகு பாராளுமன்றம் ஆட்சிக்கு வந்து மிக குறுகிய காலம்தான். ஆனாலும் மக்களுடைய பிரச்சனைகளும் சமூகங்கள் எதிர்பார்க்கின்ற முன்னுரிமைகளும் அதனை குறுகிய காலமாக கருத முடியாமல் இருக்கின்றது. அவர்களுடைய வாழ்நாளில் இந்த குறுகிய காலம் என்றது ஒரு நீண்ட பரப்பு தான். பாராளுமன்றத்தில் அறுதி பெரும்பான்மையையும் நிறைவேற்று ஜனாதிபதியுடைய அதிகாரத்தை தன்னகத்தை கொண்டிருந்த ஒரு கட்சி இருந்தாலும் கூட எதிர்கட்சியாக இருக்கும்போது எல்லாவற்றையுமே விமர்சனம் செய்து எல்லாவற்றையும் எதிர்த்து எல்லாவற்றுக்கும் கேள்வி கேட்ட ஒரு கட்சி என்ற ஆட்சிக்கு வந்த பிறகு கணக்க விடயங்களில் அதிக விடயங்களில் ஒரு புதிய படிப்பினை அனுபவத்தை கற்றுக்கொள்கின்றது. ஆட்சிக்கு வந்த பின்புதான் அவர்களுக்கு பல விடயங்கள் புரிகின்றது. நாங்கள் எதிர்கட்சியில் எதிர்நிலையில் நின்று பேசும்போது எல்லாவற்றையும் பேசலாம். ஒரு பொறுப்பு என்று சொல்லி ஆட்சியை பொறுப்பேற்ற பின்புதான் அந்த விடயங்கள் தெரிகின்றது. நாங்கள் நினைப்பது ஒன்று, எதிர்நிலையில் நின்று பேசுவது போன்று எதுவும் செய்ய முடியாது. சாதாரணமாக இந்த விளையாட்டு மைதானத்தில் உதைபந்தாட்டமாக இருக்கலாம் அல்லது கிரிக்கெட்டாக இருக்கலாம். உதைபந்தாட்டத்தை எடுப்போம். உதைபந்தாட்டத்தில் ரெண்டு சிறப்பு அணியினரும் போட்டி போட்டு அடித்து விளையாடுவார்கள். வெளியிலிருந்து மிக கடுமையான பார்வையாளர்கள், ஆதரவாளர்கள் வெளியிலிருந்து கத்தி குளறி உணர்ச்சி வசப்பட்டு விளையாடுவார்கள். சில வேளையில் ஒரு பந்தை எவ்வாறு கையாள வேண்டும் ஒரு வீரன் என்பது சம்பந்தமாக அவன் அடித்த முறை சரியான முறையில் அமையவில்லை என்றால் வெளியில் இருப்பவர் வியாக்கியானம் சொல்வார், இப்படி அடித்திருக்க வேண்டும், அப்படி அடித்திருக்க வேண்டும், இப்படி அடித்திருந்தால் அப்படி போயிருக்கும், இப்படியெல்லாம் வியாக்கியானம் சொல்லுவார். அவர் என்றுமே பந்தை காலால் தொட்டவராக கூட இருக்க மாட்டார். வெளியிலிருந்து வியாக்கியானம் சொல்வது நல்ல, ஆனால் பந்தை களத்திலிருந்து அடிக்கும் போது தான் அதனுடைய விடயம் புரியும். அது போன்றுதான் அரசியல். பொறுப்பிற்கு வரும்போதுதான் அதனுடைய சிரமங்கள் நெருக்கடிகள் எல்லாம் விளங்கும். இப்பொழுது அந்த விடயத்தை இப்பொழுது என்பிபி கட்சி படிப்படியாக கற்றுக்கொண்டிருக்கின்றது. ஆனாலும் அவர்கள் தங்களுடைய வாக்குறுதிகளில் கொடுக்கப்பட்ட விடயங்கள் எதையுமே இதுவரையும் தொடுவதற்கு தயாரில்லாமல் இருப்பது சம்பந்தமாக நாங்கள் அவருடைய நேர்மைத்தன்மையை கேள்விக்குட்படுத்த வேண்டி இருக்கின்றது. இலங்கையில் இலங்கை அரசியல் வரலாறு என்பது தாமதித்தல் என்பது இல்லாமல் போவதற்கு அர்த்தம். ஒரு விடயம் உரிய காலத்துக்குள் விரைந்து செய்யப்படாமல் தாமதிக்கப்படுமாக இருந்தால் அது நடைபெறாது என்பதுதான் உண்மை. அதுதான் இலங்கையுடைய கடந்த எண்பது வருஷத்து அனுபவம். இந்த விடயம் தான் இப்பொழுது நடக்கின்றது. நாங்கள் வந்தவுடன் அரசியலமைப்பை கொண்டு வருவோம், நாங்கள் வந்தவுடன் நிறைவேற்றி ஜனாதிபதி முறையை ஒழிப்போம், நாங்கள் வந்தவுடன் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்போம் முடியல. ஆனால் இன்று எதுவுமே நடக்கவில்லை. ஏனென்றால் வந்த பிறகுதான் பிரச்சனை. நாங்கள் வந்தபின் கள்வர்களை எல்லாம் பிடிப்போம், கொள்ளையிடப்பட்ட தேசத்தின் செல்வங்களை எல்லாம் திரட்டி கொண்டு வந்து மீளவும் இங்கு கொண்டு வருவோம் எல்லாம் சொன்னார்கள். எதுவுமே நடக்கவில்லை. இப்போ உள்ளூருக்குள் நடக்கின்ற வன் செயல்களையும் வன் செயல் சார்ந்த ஏனைய விடயங்களையும் கையாளுவதே அவருடைய மிகப்பெரிய சவாலாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு எழுபது வருஷமாக கட்டமைக்கப்பட்ட ஒரு அரச இயந்திரம், ஒரு பாதுகாப்பு தரப்பு, புலனாய்வு தரப்பு, காவல்துறை, இப்படி பல தரப்பினர் அவர்கள் மிக இலகுவில் மாற மாட்டார்கள். அவர்கள் எல்லாருமே வெறும் தேசத்திற்காக மட்டும் பணியாற்றியவர்களாக நாங்கள் பொது நிலையில் என்று சொல்ல முடியாது. எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் ஒரு கட்சி அரசியல், சுயநல அரசியல், ஏதோ ஒரு விஷயத்தில் தங்களை அடையாளம் கண்டு அதன் அடிப்படையில் தங்களை வளர்த்திருப்பார்கள். இத்தகைய நிலைமையில் அவர்களை இலகுவாக மாற்றி அமைத்து நேர்வழி பாதையில் மாற்றுவது என்பது சாத்தியமல்ல. இது ஒரு வடகொரியா அல்ல. இந்த நாட்டின் தலைவர் நினைத்தவுடன் ஒருவரை தூக்கி கொண்டு போய் எங்கேயாவது ஏதாவது தண்டனை கொடுப்பதற்குரிய நாடு அல்ல. ஏனென்றால் இந்த ஆட்சியில் இருப்பவர்களையும் இந்த ஆட்சி கட்சியையும் விட பலமானவர்களாக இந்த அரச இயந்திரமும் இந்த இராணுவமும் பாதுகாப்பு படையும் எல்லாமே இருக்கின்றன. கலகக்காரரும் மிக பலமானவர்களாக இருக்கின்றார்கள், பாதாள உலகக்காரரும் பலமானவர்களாக தான் இருக்கின்றார்கள். எனவே இந்த நிலைமையில் இவர்கள் இந்த விடயங்களை கையாளுவதற்கு இவர்கள் மிக சிரமப்படுகின்றார்கள் என்பது பார்க்க தெரிகின்றது. மறுபுறத்தில் பொருளாதார நெருக்கடி, அந்நிய செலாவணி நெருக்கடி, அந்த விடயங்களை கையாளுவதில் சர்வதேச நிறுவனங்களை எவ்வாறு கையாளுவது என்ற விடயங்களில் கூட மிகப்பெரிய சவால்கள் இருக்கின்றன. இன்னொரு புறத்தில் இந்த ரெண்டு பெரிய வல்லரசுகள், உப பிராந்திய வல்லரசுகள் சீனாவும் இந்தியாவும், இந்த ரெண்டுக்கும் இடையில் இலங்கை எவ்வாறு தன்னுடைய சமநிலையை பாதுகாப்பது என்பதில் மிகப்பெரிய போராட்டம் போய் கொண்டிருக்கின்றது. இவைகளுக்கெல்லாம் மத்தியில் இலங்கையினுடைய தேசிய இன பிரச்சனைக்கோ அல்லது தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்காகவோ ஏதோ ஒரு விடயம் நடக்கும் என்றால் அப்படி எதுவுமே நடக்கவில்லை. அவர்களால் அதை பற்றி சிந்திக்கவே முடியாமல் இருக்கின்றார்கள். அவர்கள் ஏனென்றால் அவர்கள் ஒன்று தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டில் அரசியல் பிரச்சனை இருக்கின்றது, அதை நாங்கள் தீர்க்க வேண்டும் என்று இதுவரை பகிரங்கமாக பிரகடனம் செய்யவில்லை. இந்த என்பிபி கட்சியினரோ ஜேவிபி கட்சியினரோ தமிழ் மக்களுக்கு பிரச்சனை, அரசியல் பிரச்சனை இருக்கின்றது, இந்நாட்டினுடைய இனப்பிரச்சனை இருக்கின்றது என்று அவர்கள் இதுவரையும் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவர்கள் மறுவகையில் அவர்கள் இனப்பிரச்சனை என்று ஒன்று இல்லை, பொருளாதார பிரச்சனை மட்டும்தான் இருக்கின்றது, சமூக பிரச்சனை தான் இருக்கின்றது தான் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் இதில் சாதகமான நிலைமையை சிந்திப்பதற்கு கூட தயாராக இல்லை என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இத்தகைய நிலைமையில் இவர்கள் வந்து கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவர்கள் வானம் ஏறி வைகுண்டம் போவார்களோ என்பது போல இவர்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவார்கள், நாட்டை செவ்வைப்படுத்துவார்கள் என்ற விடயங்களில் எல்லாம் நாங்கள் பெரிதும் ஆவல் கொண்டு காத்திருப்பது கடினமான விடயம். ஏனென்றால் அவர்களை விட பலமானதாக இந்த நாட்டின் எதிர்மறை சக்திகள் வளர்ந்துள்ளன. அந்த எதிர்மறை சக்திகளை கையாண்டு ஒவ்வொரு காரியங்களாக முன்னகர்த்தி கொண்டு போவது என்பது மிகப்பெரிய பலம், ஆத்மீக பலம், மன பலம் வேணும், உள அரண் வேணும், அதோடு மிகப்பெரிய மக்கள் ஆதரவு வேண்டும். எனவே இந்த விடயங்களெல்லாம் சாதகமான விளைவுகளை எங்களால் உடன் எதிர்பார்க்க முடியாது. அதற்குள் இவர்களை இந்த கவுக்கிறோம், விழுத்துறோம், அன்னை எப்போ சாவான் திண்ணை காலியாகும் என்று காத்திருக்கின்ற எதிர்நிலை அரசியல்வாதிகள் இன்னமும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னமும் சர்வதேச சக்தியோடு கூட ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை எப்படியெல்லாம் கவுக்கலாம், எப்படியெல்லாம் மீண்டும் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை வீதிக்கு இழுத்து வந்து மக்களை வீதியிலே சீரழிக்க வைத்து அதன் மூலம் சலிப்பை ஏற்படுத்தி இவர்களை கவுக்க வேண்டும், கவிட்டு விட்டு மீண்டும் தங்களுடைய ஆட்சியை கொண்டு வேண்டும் என்பதற்காக காத்திருக்கின்ற கனவான்கள் இந்த தேசத்தில் இன்னும் மிக விழிப்புடன் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். எனவே இங்கு இலங்கையுடைய அரசியல் இன்னும் தெளிவான நிலைமையில் இல்லை. இத்தகைய நிலைமையில் நாங்கள் எதுக்காகவும் காத்திருக்க முடியாது. நாங்கள் எங்களை சமூகமாக, எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் ஒரு தற்சார்பு பொருளாதாரமாக, ஒரு நிலை பேறான வளங்குன்றா மேம்பாட்டுக்கான அபிவிருத்திக்கான பொருளாதாரமாக எங்கள் பொருளாதாரத்தையும் எங்களுடைய சமூக செயற்பாடுகளையும் எங்களோட மூலதன ஆக்கத்தையும் எங்களோட மனிதவள மேம்பாட்டையும் எங்களுடைய நிறுவனங்களின் உருவாக்கத்தையும் எல்லாவற்றையும் நாங்கள் தான் செய்ய வேண்டும். காத்திருப்பது என்றது ஒரு விரயமாகத்தான் அமையும். வெறுமனே அபிலாசைகளை கூறிக்கொண்டு நாங்கள் காத்திருப்பது எந்த விதத்திலே பொருத்தமற்றது. எனவே நாங்கள் நீண்ட கால காத்திருப்பை தவிர்த்து செயற்பாடுகளில் முழுமையாக இறங்க வேண்டும் என்பதுதான் இன்றைய காலத்தின் தேவையாக இருக்கின்றது.